மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடினார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் 3 நாள் பயணமாக புதுச்சேரி வந்துள்ளார். நேற்று ஜிப்மர் மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்வில் அவர் கலந்து கொண்டு அங்கு தேசத்தை கட்டி எழுப்புவதில் சுற்றுச்சூழலின் நிலைத்தன்மை என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய குடியரசு துணைத் தலைவர், கடந்த 11 ஆண்டுகளில் மோடி அரசு அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சி, உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தியுள்ளது என்றார். சைப்ரஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை கனடாவின் கால்கரி நகருக்கு சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று மாலை கனடாவின் கனாசுகியில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்கிறார். G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்பது இது 6வது முறையாகும். கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு 2 நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பலதரப்பு சந்திப்புகளை நடத்துவார். இந்த சந்திப்பில் பல்வேறு தலைவர்களை சந்திப்பதாகவும் முக்கிய உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதாகவும் கூறியுள்ளார். உச்சி மாநாட்டின் போது உலகளாவிய தெற்கின் முன்னுரிமைகளை வலியுறுத்துவேன் என பிரதமர் தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேலில் நிலவும் அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு அங்குள்ள இந்தியர்களுக்கு உதவும் வகையில் வெளியுறவு அமைச்சகம் 24x7 கட்டுப்பாட்டு அறையை அமைத்துள்ளது. உதவி கோருபவர்களுக்கு MEA பல உதவி எண்களை பகிர்ந்துள்ளது. அதில் 1800 118 797 என்ற கட்டணமில்லா எண், 9111 2301 2113, 9111 2301 4104 மற்றும் 9111 2301 7905 என்ற 3 தொலைபேசி எண்கள் அடங்கும். 91199682 91988 என்ற பிரத்யேக வாட்ஸ்அப் எண்ணும் situationroom@mea.gov. என்ற மின்னஞ்சல் முகவரியும் இணைக்கப்பட்டுள்ளன. இதனுடன் கூடுதலாக ஈரானில் வசிக்கும் அல்லது அதன்படியாக பயணம் செய்யும் இந்திய குடிமக்களுக்கு உதவ ஏதுவாக தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் 24x7 என்ற அவசர உதவி எண்ணை செயல்படுத்தியுள்ளது. குரல் அழைப்புகளுக்கு தனிநபர்கள் 989128109115 மற்றும் 98912810911109 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ள 989010445557, 989015993320 மற்றும் 918086871709 ஆகிய எண்களை தூதரகம் வழங்கியுள்ளது. cons.tehran@mea.gov.in என்ற மின்னஞ்சல் முகவரியிலும் தூதரகத்தை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகாலாந்தில் வாழை சாகுபடி மூலம் வருமானம் ஈட்டுதல் என்ற 5 ஆண்டு தொலைநோக்கு ஆவண மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தொடங்கி வைத்தார். ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திட்டம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதையும் வாழை விவசாயத்தை நிலையான வாழ்வாதாரமாக ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. தற்போது நாகாலாந்தில் உள்ள வேகா மாவட்டத்திற்கு 2 நாள் பயணமாக வந்துள்ள மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் நிகழ்ச்சியில் பேசும்போது கடந்த 10 ஆண்டுகளில் நாகாலாந்து மற்றும் வடகிழக்கு ஏற்பட்ட மாற்றத்தை எடுத்துரைத்தார்.
தில்லி மதராசி கேம்ப் பகுதியில் வீடிழந்த தமிழ் குடும்பங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தில்லி ஜங்புரா பகுதியில் மதராசி கேம்ப் எனப்படும் குடிசை பகுதியில் தமிழர்களின் வீடுகள் இடித்து அகற்றப்பட்டன. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் சிறப்பு நிகழ்வாக வீடுகளை இழந்தவர்களுக்கு ஒருமுறை நிதி உதவியாக 8,000 ரூபாய் வழங்கிடவும், அரிசி, கோதுமை, பருப்பு, சர்க்கரை, சமையல் எண்ணெய், மசாலா பொருட்கள் அடங்கிய 4,000 ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்க ஏதுவாக 50 லட்சம் ரூபாய் பொது நிவாரண நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் ஆணை பிறப்பித்துள்ளார். தஜிகிஸ்தான் மற்றும் கிர்கிஸ் குடியரசுக்கு எதிரான நட்பு ரீதியிலான கால்பந்து போட்டியில் பங்கேற்க உள்ள 23 வயதுக்கு உட்பட்டோருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணியில் 23 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். தஜிகிஸ்தான் தலைநகர் தஷன்பே அருகே உள்ள ஹிசோர் மைதானத்தில் அந்நாட்டிற்கு எதிரான போட்டி இந்திய நேரப்படி நாளை இரவு 8:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதே இடத்தில் இந்தியா கிர்கிஸ் குடியரசுக்கு இடையேயான போட்டி வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான மகளிர் ஆசிய கோப்பை கால்பந்து தொடருக்கான தகுதிச் சுற்று ஆட்டங்களில் பங்கேற்கும் இந்திய அணியை தலைமை பயிற்சியாளர் கிறிஸ்பின் அறிவித்துள்ளார். இந்த அணியில் 24 வீராங்கனைகளுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் நடைபெறும் இந்த தொடரில் பி பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்திய அணி ஜூன் 23ஆம் தேதி நடைபெறும் ஆட்டத்தில் மங்கோலியாவையும் 29ஆம் தேதி நடைபெறும் போட்டியில் டைமர்லிஸையும் எதிர்கொள்கிறது.